சென்னையில் அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்கள் மட்டுமே இருப்பதால் இந்த பொதுக்குழு கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் உடல்நலக்குறைவு காரணமாக பங்கேற்கவில்லை. இதனால் தற்காலிக அவைத் தலைவராக கே பி முனுசாமி நியமனம் செய்யப்பட்டார். இதையடுத்து முன்னாள் அமைச்சர் வளர்மதி வரவேற்று பேசினார். தொடர்ந்து அதிமுக பொதுக்குழு தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அதிமுக பொதுக்குழுவின் முதல் எட்டு தீர்மானங்களை வாசித்தார். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் எட்டு தீர்மானங்களை வாசித்தார். அதன்படி கடந்த ஏப்ரல் மாதம் அதிமுக பாஜக இடையே கூட்டணி அமைத்ததற்கு பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணிக்கு அதிமுக தலைமை தாங்குகிறது என்றும் கூட்டணி கட்சிகள் குறித்து முடிவெடுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு முழு அதிகாரம் அளித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் மழை வெள்ளத்தில் இருந்து மக்களை பாதுகாப்பதில் திமுக அரசு தோல்வியடைந்துள்ளது என்றும் தீவிர வாக்காளர் திருத்த பணியான எஸ் ஐ ஆரை அதிமுக வரவேற்கிறது என்றும் நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்த திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து முதலீட்டில் ஆமை வேகம் குறையும் முதலீடுகள், தமிழக மக்களை ஏமாற்றி போலி புள்ளி விவரங்களை அள்ளி வீசும் முதலமைச்சருக்கு கண்டனம் என்றும் தமிழ்நாட்டில் கடந்த நான்கரை ஆண்டுகளாக சிறுமிகள், இளம் பெண்கள், வயதான பெண்கள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சருக்கு கண்டனம் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல் வருவாய் செலவினத்திற்கு ஊதாரித்தனமாக செலவழித்துவிட்டு தமிழக மக்களை தொடர்ந்து கடனாளியாக்குகிறது திமுக அரசு என்றும் தொடர் கொள்ளைகள், கொலைகள், வழிப்பறி என சட்டம் ஒழுங்கு சரிந்து கிடக்கிறது. காவல்துறை அமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கண்டனம் என்றும் நீட் உள்ளிட்ட திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றாததற்கு கண்டனமும் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் மதுரை மேயர் ராஜினாமா செய்யும் அளவிற்கு ஊழல் நடைபெற்றிருப்பதற்கு கண்டனம் என்றும் பட்டியலினத்தவர்களை ஒதுக்கி வைப்பது திமுக ஆட்சியில் நடந்து கொண்டிருப்பதற்கு கண்டனம் என்றும் நீதித்துறை மீதான ஆட்சியாளர்களின் மிரட்டல்களை கைவிட வேண்டும் என்றும் நீதித்துறையில் அரசின் தலையீடு இருக்கக்கூடாது, நீதித்துறைக்கு சவால் விடும் ஆட்சியாளர்களின் ஆதிக்க மனநிலையை பொதுக்குழு கண்டிக்கிறது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இறுதியாக எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் முதலமைச்சராக்கவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.